வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை பார்வை பார்வை.
ஹாய்ப்பா, இது வந்து தீபாவளிக்கு மொதல் நாள் பாத்திரம் பூஜை சாமான் எல்லாமே ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சுட்டு இது எல்லாத்தையும் தேய்ச்சி அடுக்கி மஞ்சள் குங்குமம் வச்சிட வேண்டியது தான்ப்பா. எல்லாத்தையும் ஒரு வ ஒரு வழியாக விளக்கி எடுத்தாச்சு. இப்போ அதாவது இடத்துல அதை அதை கரெக்டாக அடுக்கிடலாம். இப்போ இந்த சாமான் எல்லாமே விளக்கியாச்சு. ரொம்ப துடைக்கெல்லாம் டைம் இல்லை, கடகடன்னு தொடச்சி எங்கெங்கே வைக்கணுமோ அங்கெங்கே வச்சியாச்சு. ஏன்னா மொதல் நாள் வீடு துடைக்கிறதுல இருந்து அவ்வளோ வேலைகள் இருந்தது. பால அந்த அரிசியெல்லாம் எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக மாற்றியாச்சு. இப்போ இந்த சாமானெல்லாம் எங்கெங்கே வைக்கணுமோ வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம். இந்த மணியெல்லாம் கூட விளக்கிட்டு இப்போ முருகரெல்லாம் எடுத்துகிட்டு கப்போர்டு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியாச்சு, டீப் க்ளீன் பண்ணியாச்சு. நானும் கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக ஒவ்வொரு இடமும் டீப் க்ளீன் பண்ணுறேன்னு ஒவ்வொரு இடமும் கிச்சன்லேருந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். வேலை முடிஞ்ச பாடா இல்லை. இது வந்து வெளியே என்ட்ரன்ஸ் உள்ளே வரும்போது இந்த மாதிரி ஒரு பாபா அந்த மாதிரி ஒரு செடி வச்சு வச்சுருக்கேன். உள்ளே வந்தேன்னா ஹாலு சிம்பிளான எவ்வளோ என்ன சொல்கிறது எப்படி இருக்குது, க்ளீன் பண்ணியிருக்கோமா அப்படின்றது. எங்கள் வீட்டில் பெட்டெல்லாம் இருக்கிறதுனால சில நேரம் கொஞ்சம் கச்ச கச்சன்னு தான் இருக்கும். இப்போ இந்த ஹால் எல்லாமே சுத்தமாக தொடச்சி எது எது எங்கெங்கே வைக்கணுமோ அதெல்லாம் வச்சு கொஞ்சம் ப்ராப்பராக இது பண்ணியாச்சு. டின்னர் வந்து வீட்டில் செய்யவே இல்லை, வேலை அதிகமாக இருந்ததுனால டின்னர் வந்து வெளியே வாங்கி சாப்பிட்டாச்சு. விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு முருகர் எல்லாமே எல்லாமே கழுவியாச்சுப்பா. ஆனால் இப்படி பண்ணுறது வேலை அதிகமாக இருக்கா மாதிரி இருந்தாலும் அதுதான் நமக்கு வந்து ஒரு அந்த ஃபெஸ்டிவல் மூடையே கொண்டு வருது. இந்த மாதிரி பண்ணும்போது ஃபுல்லாகவே இது பண்ணிவிட்டு நைட்டே எல்லாத்தையுமே அடுக்கி மஞ்சள் குங்குமமும் நான் வச்சுட்டேன்ப்பா. அந்த ஷீட்டெல்லாம் எடுத்து அந்த ஷீட் இருந்தது, இந்த ஷீட் எல்லாமே போட்டு ஓரளவு இது பண்ணிட்டேன். ஏன்னா வந்து சில நேரம் வந்து ஷீட் போடாமல் ப்ளைனாக விட்டு டஸ்ட்டு ரொம்ப இதுவாகிற மாதிரி இருக்கும். ஷீட் போட்டோம்னா ஈஸியாக துடைக்க நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து அந்த பக்கம்னா இந்த பக்கம் இந்த மாதிரி சோஃபா போட்டு டிவி வச்சு இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு வாட்டி நான் ஹோம் டூர் போடுறேன். இப்போதைக்கு சும்மா தொடச்சோம் இது பண்ணோன்றதுக்காக இதெல்லாம் நான் காட்டிகிட்டு இருக்கேன். இது வந்து அத்தை மாமாவோட ஃபோட்டோ. இப்படி தான் இருக்கும். இப்படி போனால் மேலே ஒரு ரெண்டு ரூம் இருக்குது, பால்கனி, அதுக்கு மேலேருந்து போனால் மொட்டை மாடி அந்த மாதிரி இருக்கும்ப்பா. இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்டுட்டா ரொம்ப குஷியாயிருவானுங்க. அப்புறம் நாஸ்தி பண்ணுறதும் இவனுங்க தான். அப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். அதனால நானும் என் பொண்ணும் சூப்பராக ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஷீட் மாஸ்க் போட்டாச்சு தீபாவளிக்கு. அப்புறம் காலையில் பார்த்தா நல்ல மழை இருந்தது. சரி மழையோட என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து என்ன வேலை இருக்கோ அதெல்லாம் நம்ம செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு காலையில் வந்து எந்திரிச்ச உடனே வெளியே கோலம் போட்டுட்டு வந்துட்டு வீட்டில் வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி தீபாவளி அன்றைக்கி தான் நம்ம விளக்கேற்றுவோம். நல்லெண்ணெயும் சீயக்காவும் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா இன்றைக்கி தீபாவளிக்கு நல்லெண்ணெய் சீயக்காய் தேய்ச்சி குளிக்கணும் இல்லையா, அதனால் காலையிலே நாலரை மணிக்கு எந்திரிச்சு இதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டேன். வெளியே கோலம்லாம் போட்டுட்டு எல்லாம் கழுவி விட்டுட்டு வந்தாச்சு.
இந்த ரெண்டு விளக்கை மட்டும் நம்ம ஏற்றிடலாம். மற்ற விளக்கை நம்ம பூஜை செய்யும்போது ஏற்றிக்கலாம். குளிச்சுட்டு வந்து பூஜை செய்யும்போது ஏற்றிக்கலாம். சூப்பராக விளக்கு ஏற்றிட்டு இப்போ சீயக்காய். இது இந்த வருஷம் வந்து நான் பட்டாசே வாங்கலை. ஏன்னா எங்கள் வீட்டு நாய்க்குட்டி பூனைக்குட்டி எல்லாமே ரொம்ப பயப்படுது. அதனால வேணாம், நம்ம வெடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பி மத்தாப்பு கூட வாங்க வேணாம்னு முடிவு பண்ணிட்டு வாங்கவே இல்லைப்பா. இப்போ வந்து மற்ற விளக்கு அப்புறம் ஏற்றலாம். இது வெளியே லைட் போர்டு எப்படி இருக்குது பாருங்களேன். சூப்பராக வெளியே லைட்டு நல்லா இருக்குல்ல. தீபாவளி ஃபெஸ்டிவல் மூடு இதுதான். பசங்க ரெண்டு பேரும் போட்டாங்க. இந்த பக்கம் எல்லாமே நான் வந்து முன்னாடியே பெருக்கிட்டேன் நான். இந்த பக்கம் எல்லாமே மொதல் நாளே பெருக்கிட்டேன் நான். காலையில் பெருக்கல, மொதல் நாளே பெருக்கிட்டேன். இந்த பக்கமும் பெருக்கிட்டேன். இவங்கெல்லாம் பாருங்க விடிய காலையில் எப்படி உட்காந்துருக்காங்க பாருங்க. வெடி வெடிக்குதான். அவன் ரொம்ப பயந்தான்.
ஹாய்ப்பா, அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாங்க அடுத்தடுத்த வேலை என்னன்னு பார்ப்போம் தீபாவளிக்கு.
இப்போ எப்பவும் மாதிரி தான் காலையில் வேலையை ஆரம்பிச்சிடலாம். உளுந்த வடைக்கு உளுந்து ஊற வச்சுருக்கேன். கடலை பருக்கி கடலை மசால் வடைக்கு கடலை பருப்பு ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி சாம்பார் காய்கறி அந்த மாதிரி வேலையெல்லாம் கிடையாது. சிக்கன் வாங்கி குழம்பு வைக்க வேண்டியதான். சிக்கன் வாங்க போயிருக்காங்க, வந்தோன்னே நம்ம செஞ்சிடலாம். அப்புறம் வந்து மாவு வந்து ஃப்ரெஷ் மாவு வேணும் அப்படின்றதுனால கொஞ்சமாக ஊற போட்டு அரைச்சேன். நான் பழைய மாவு ஆல்ரெடி ஃப்ரிட்ஜில் இருக்குது. சரி, இது சாமிக்கு கும்பிட்றதுக்காக புதுசாக அரைச்சிருவோமேன்னு கொஞ்சமாக அரைச்சிட்டேன். ஒரு ஈடி.
இப்போ வந்து சிக்கனுக்கு மசாலா போட்டுடலாம். சிக்கனை கழுவி எடுத்துகிட்டு உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு தயிர் போட்டு நல்லா கொஞ்சம் பெசரி வச்சிடலாம். எப்பவுமே இந்த மாதிரி செஞ்சுட்டு என்ன ஸ்டைலில் தாளிக்கிறோமோ அப்படி தாளிச்சுக்கலாம். அப்புறம் என் பொண்ணு வந்து அவளுக்கு எண்ணெய் தேய்ச்சி விடணும். அதனால் வந்து நல்லெண்ணெய் வச்சு எண்ணெய் தேய்ச்சிட்டு சீக்காவை கையில் குளின்னு சொல்லி கொடுத்து அமிச்சேன் நான். இப்போ வந்து உளுந்த வடை இது எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. உளுந்த வடைக்கு மாவு அரைச்சி வச்சாச்சு. கடலைப்பருப்பு வடைக்கும் இது பண்ணி அரைச்சி வச்சாச்சு. சிக்கனை மசாலா போட்டு வச்சுட்டோம். தாளிக்க வேண்டியது தான் வேலை. நான் இந்த மாதிரி கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலெல்லாம் ஒரு டப்பாவில் நியூஸ் பேப்பர் போட்டு அதுக்கு மேலே அதை போட்டு திரும்ப வேக்காமல் இருக்க அதையும் போட்டுருவேன். சரி, இந்த டைமில் நம்ம கொஞ்சம் பூ கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமந்தி பூவை ஊசி நூலில் கோர்த்து சூப்பராக முருகருக்கு போட்டேன். கட்டுற பூ விட நம்ம இந்த மாதிரி சாமந்தியை போட்டோம்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எப்பவுமே எங்கள் வீட்டில் முருகர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக அழகாக போட்டாச்சு. மற்றதுக்கெலாம் உதிரி பூ, ரோஸ் அந்த மாதிரி வச்சுக்கலாம்ப்பா. இப்போ வந்து பூஜை வேலை என்னென்ன இருக்குது அதில் இப்போ மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு, எல்லாத்தையும் ப்ராப்பராக அடுக்கியாச்சு. பூவும் கட்டி எல்லாத்துக்கும் பூவும் போட்டுடலாம். அப்புறம் வந்து இந்த சாமிக்கு கையில் வந்து கரண்டி இல்லை, கரண்டி இல்லாமல் வைக்கலாமான்னு தெரியாது. நான் எப்போவுமே பூவை அந்த மாதிரி சொருகிடுவேன். முருகருக்கு வேலை காணோம், விளக்கும் போது எங்கே போட்டேன்னு தெரியல, அவர் கையிலையும் ஒரு பூவை சொருவிடுவேன். அப்புறம் இந்த உதிரி பூவை என்ன பண்ணுவேன், இங்கே ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்து இந்த பாபா முன்னாடி அழகாக தூவி வச்சிருவேன் நான்.
இப்போ பாபாவுக்கு இங்கே எல்லாமே நம்ம பூ போட்டுடலாம். பெருமாளுக்கும் வந்து பூ வைக்கவே முடியாதனால என்ன பண்ணுவோம், ரப்பர் பேண்டை தலையில் போட்டுட்டு கிரீடம் மேலே போட்டுட்டு அதில் வந்து சாமந்தி பூ சொருவி வச்சுருவேன். இது பின்னாடி துளசி மாடத்துக்குப்பா. இப்போ காலையில் பூஜை நேரத்தில் செம்ம மழை பெய்யுது. வாங்க மழை சத்தத்தையும் மழையையும் பார்த்து ரசிக்கலாம் கொஞ்சம்.
வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேசவே. நேற்று தேவையில்லை நாளை தேவையில்லை இன்று இந்த நொடி போதுமே. வேறென்று வித என்று விண் தூவும் மழை என்ற இதய இவள் தோட்டம் பூ பூக்குதே. வாலின்றி போரின்றி வலிக்கின்ற.
என்ன பண்ணுறமா?
சிக்கன் குழம்பு.
இன்னைக்கு வந்து தீபாவளிக்கு நான் குழம்பு வைக்கல, மேடம் தான் குழம்பு வைக்க போகிறாங்க.
மாடம்.
ம் அதனால் வந்து நான் கொஞ்சம் ஃப்ரீயாக பூ பூ கட்டிக்கிட்டு விளக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு அந்த வேலையெல்லாம் நான் பார்த்துட்ருக்கேன். வடை வந்து அப்புறம் தான் சுடணும். ஃபஸ்ட்டு இந்த வேலையை முடித்து இதை எடுத்துடுவோம், அப்புறம் வடை சுடுவோம். போட போகிற ரெசிபி சொல்கிறியா?
இது வந்து அந்த green green chilli chicken, green கலர்ல இருக்கும்.
ஆ ஆ
ஓகேவா? ஹோப்ஃபுல்லி. அண்ட் காரமா இருக்கும்.
ம் பச்சை மிளகாவா?
காரத்துக்கு வேற எதுவும் போடல.
சரி, இப்போ என்னென்ன போட்டு அரைக்க போகிறேன் ரெசிபியை கரெக்டாக சொல்லிடு.
பச்சை மிளகா அஞ்சு,
ம் ம்
வெங்காயம், ஆ இதெல்லாம் அரைக்கிறதுக்கு.
எல்லாமே அரை கிலோ சிக்கனுக்கு. ஆ ஆ
அப்புறம்
ஓ, இவ்வளோ முந்திரியா? ஓகே.
கேஷு.
ஆ இது என்ன கொத்தமல்லி புதினாவா? இதை வந்து அந்த தேங்காய் பச்சை மிளகாய் முந்திரியோட இதை அரைக்கணும்.
ஆமாம், தேங்காய் கிடையாது.
தேங்காய் கிடையாது, வெறும் முந்திரியும் இதுவும் தானா?
ஆமாம்,
ஓ, க்ரீமியாக இருக்கும்.
நிறைய கிரேவி வேணும்னா வேணால் தேங்காய் போடலாம்.
ம் சரி. பாதி வெங்காயம் தாளிக்கிறதுக்கு, பாதி வெங்காயம் ஜாரில் போட்டு அரைக்கிறதுக்கு. முந்திரி, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய் நல்லா பேஸ்ட் ஆக்கிக்கலாம். இதோட தண்ணி ஊற்றாம தயிர் ஊற்றி நல்லா பேஸ்ட் ஆக்கணும். இதில் வந்து இஞ்சி, பூண்டு, சோம்பு மூணுமே இருக்குது. இந்த பேஸ்ட்டை இது கூட போட்டு அரைச்சிக்கலாம். வாவ், சூப்பராக க்ரீமியாக இருக்கா? தாளிக்க வேண்டியதுதானா?
ம் ஃபஸ்ட்டு நெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் அதோட கொஞ்சம் எண்ணெய், இதில் கொஞ்சம் ஜீரா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, பட்டைக்கிராம்பு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு நிமிஷம் இரு.
இப்போ உப்பு அதில் ஏற்கனவே போட்டிருக்கோம், அதனால இப்போ கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த சிக்கன் ஊற வச்ச சிக்கனை வந்து ஆட் பண்ணிடலாம். இதில்
சரி, சிக்கன்ல என்னென்ன போட்டேன்னு ஒழுங்கா சொல்லிடு.
அம்மா என்னம்மா, மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
ஆ ஆ இஞ்சி பூண்டு சோம்பு பேஸ்ட்டு, தயிர், ம் அவ்வளோதான்.
ஆ தயிர், அவ்வளோதான்.
இஞ்சி பூண்டு வந்து நம்ம தாளிக்கும் போதும் சேர்த்துருக்கோம், சிக்கன் ஊற வைக்கும் போதும் சேர்த்துருக்கோம், அரைக்கும் போதும் சேர்த்துருக்கோம். சிக்கன் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் இதுவாகட்டும், அப்புறம் அந்த இதை ஊற்றலாம். கொஞ்சம் மூடி வச்சிடலாம் கொஞ்ச நேரம். சிக்கன் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் இதுவாகட்டும், அப்புறம் அந்த இதை ஊற்றலாம். கொஞ்சம் மூடி வச்சிடலாம் கொஞ்ச நேரம். இப்போ எல்லாம் தாளித்து கொஞ்ச நேரம் மூடி வச்சாச்சு. கொஞ்சம் சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து இந்த அரைச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய்னா நம்ம முன்னக்கூட்டியே ஊற்றிடலாம். இதில் தேங்காய் சேர்க்காததுனால நம்ம கொஞ்சம் சிக்கன் வேக விட்டு இதை ஊற்றுறோம். என்னது?
ஏமா சிரிக்கிறீங்க?
சரி போடு போடு, என்னதுன்னு சொல்லு.
Green chilli chicken.
ஆ
Green chilli chicken.
Okay, சூப்பராக க்ரீன் சில்லி சிக்கன் ரெடி ஆயிருச்சு கிரேவி. நான் வந்து இதே குண்டான் குழம்பா வச்சிருவேன். இவங்க வந்து இப்போ காலையிலுக்கு மட்டும் செஞ்சுருக்காங்க. அவ்வளோதான்ப்பா. சூப்பராக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. பூஜை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா குளிர் குளிர் மசாஜ் பண்ணி விட்டுமா?
ஏதோ பண்ணுங்க.
சுகமா இருக்கு போல இருக்கு, ஏதோ பண்ணுங்க அப்படின்ட்டு.
மாமா ரொம்ப வேணாமா. மா என்னம்மா?
ஏய் என்னடி உச்சியில வச்சாதான் போகும். சாமிக்கு படைக்கிறதுக்கு முறுக்கு ரெடி, தட்டை ரெடி, காரசேவ் ரெடி, உளுந்த வடை ரெடி, மசால் வடையும் ரெடி. இது வந்து பாதுஷா கொஞ்சம் செஞ்சு பார்ப்போமே ட்ரை பண்ணோம், ஓரளவு ஓகேவாக இருந்தது. ஜாங்கிரி வந்து சுடும்போது மொறு மொறுன்னு இருந்தது, டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. ஆனால் இப்போ மொறு மொறுன்னு இல்லை, அது எப்படின்னு எனக்கு தெரியல. அடுத்து வந்து சிக்கன் சூப்பர் க்ரீன் சில்லி கிரேவியும் ரெடி. இப்போ வந்து தோசை ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. தோசை ஊற்றி முடிச்சிட்டா நம்ம படைச்சிட வேண்டியது தான். தோசையும் சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு.